நீங்க எல்லாம் திருந்த மாட்டீங்கப்பா, திருந்தவே மாட்டீங்க. இப்படி வந்து நம்ம இந்தியா இலங்கையை பார்த்து சொல்ற மாதிரிதான் இலங்கை வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்படுற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அது என்ன விஷயம் அப்படின்றத வந்து பார்க்க போறோம். Sri lanka வோட ஃபாரின் மினிஸ்டர் அலி சப்ரி வந்து ஜப்பானுக்கு வந்து பயணம் போயிருக்காரு. அங்க இருந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இதோ பாருங்கப்பா, இவ்வளோ நாள் எங்க நாட்டோட துறைமுகத்துல வெவ்வேறு நாட்டோட கப்பல் வந்து நிக்கிறதுக்கு நாங்க வந்து தடை விதிச்சிருந்தோம். இனிமேல் அந்த ஒரு தடையை வந்து நீக்க போறோம். ஜனவரி மாசம் அடுத்த வருஷத்துல இருந்து இந்த ஒரு பேனை வந்து லிஃப்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்டவுடனே ஒரு சில பேர் யோசிக்கலாம், அவங்க நாட்டு துறைமுகத்துல எந்த கப்பல் வேணா வரட்டும் போகட்டும், இதனால இந்தியாவுக்கு என்ன பாதிப்புன்னு கேட்டீங்கன்னா, இதனால இந்தியாவுக்கு பெரிய பாதிப்பாக போகுதுங்க. ஏன்னா நம்ம சீனாவை பத்தி நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். சீனாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை டைரக்டா அட்டாக் பண்ண மாட்டாங்க. அவங்க எந்த யுத்தியை ஃபாலோ பண்ணுவாங்கன்னா, நம்மளோட அண்டை நாடுகளை வச்சுதான் நம்மளை வந்து எதிர்ப்பாங்க. அந்த வகையில சீனாவோட போர்க்கப்பல், உளவு கப்பல்லாம் வந்து அடிக்கடி இலங்கையோட துறைமுகத்துக்கு வந்து வந்து போயிட்டு இருந்துச்சு. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். சைனாவோட Yuan Wang five, Yuan Wang six அப்படின்னு சொல்லிட்டு இலங்கையோட துறைமுகத்துல வந்து நின்னுட்டு நின்னுட்டு போச்சுங்க. இதுக்கு வந்து நம்ம இந்தியா அமெரிக்கா ரெண்டு நாடுகளுமே மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணியிருந்தோம். அவங்க வந்து சும்மா போர்க்கப்பலை வந்து நிறுத்தல, இந்தியாவை உளவு பாக்குறதுக்காண்டே வந்து நிறுத்துறாங்க, அதனால நீங்க மத்த நாட்டு கப்பல் எதுவுமே இங்க வந்து நிக்க கூடாதுன்னு சொல்லி நீங்க வந்து தடை விதிக்கணும்னு சொல்லி இந்தியா வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இந்த ஒரு விஷயத்த கேட்டு இலங்கை என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, சரி சர்வதேச நாட்டு போர்க்கப்பல் வந்து எங்களோட துறைமுகத்துல வந்து நிக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு தடையை வந்து விதிச்சிருந்தாங்க. ஆனா என்னதான் தடை விதிச்சிருந்தாலும் இலங்கை வந்து சீனாவுக்கு விசுவாசமா இருக்கணும்னு சொல்லி அந்த ஒரு தடையை வந்து சைனாவுக்கு மட்டும் வந்து விலக்கி இருந்தாங்க. நீங்க வேணா உங்களோட கப்பலை வந்து கொண்டு வந்து நிறுத்திக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் சீனாவோட கப்பல் எல்லாமே அடிக்கடி வந்து துறைமுகத்துக்கு வந்து நின்று போச்சு. இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய கவலையை வந்து தெரிவிச்சிருந்தோம். இப்படி இருக்கிற சமயத்துலதான் Sri lanka வோட ஃபாரின் மினிஸ்டர் அலி சப்ரி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ரூல்ஸ் எல்லாம் வந்து போட முடியாது, எங்க நாட்டு துறைமுகத்துல எந்த கப்பல் வேணா இனிமேல் வந்து நிக்கலாம், அதனாலதான் நாங்க இந்த தடையை வந்து விலக்க வந்து போறோம். இது மட்டும் இல்லாம உலகத்துல ரெண்டு நாடுகளுக்கு என்னென்னமோ பிரச்சனை வந்து இருக்கும், இதை பத்திலாம் எங்களுக்கு கவலையே இல்லை, எங்களுக்கு வந்து எல்லா நாடும் தான் முக்கியம், நாங்க இந்த மாதிரி விஷயத்துல வந்து தலையிட மாட்டோம்னு சொல்லி இது மாதிரி கட் அண்ட் ரைட்டா வந்து சொல்லிட்டாங்க. இப்ப இந்த மாதிரி தடையை வந்து விலக்குனதுனால சீனாவோட போர்க்கப்பல் எல்லாமே இன்னும் வசதியா இலங்கையில உள்ள துறைமுகத்துக்கு வந்து போக வாய்ப்பு இருக்குங்க. சோ அந்த மாதிரி வந்துட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது இந்தியாவுக்கு பேராபத்தா வந்து மாறும். இதனாலதான் இலங்கை வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டுட்டாங்கன்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்துல நம்ம கருத்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஒரு விஷயத்துல இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காண்டி நம்ம வந்து இலங்கை வந்து குறை சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இந்த விஷயத்துல வந்து திரும்ப இந்தியா வந்து இலங்கைக்கு ப்ரெஷர் பண்ணி இந்த ஒரு தடையை வந்து கண்டினியூ பண்ண வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஏன்னா இலங்கை வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில வந்து இருக்கும்போது நம்ம இந்தியா தான் Sri lanka வுக்கு தேவையான உதவிகள் எல்லாத்தையுமே வந்து பண்ணோம். இதனாலதான் நம்ம இந்தியா வந்து எது சொன்னாலும் Sri lanka வந்து இந்தியா வந்து மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காண்டி இந்தியா சொல்ற விஷயம் எல்லாத்தையுமே வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இந்த ஒரு விஷயம் தான் நம்ம இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்டா இருக்கு. இந்த ஒரு விஷயத்துல இலங்கை அடுத்து என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இங்கிட்டு இலங்கை தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வந்து சைனா வந்து பயங்கர பெருமையா வந்து பேசிட்டு இருக்காருங்க. இப்ப ரீசெண்டா பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் அவங்க போட்ட அக்ரிமெண்ட்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான ஆலோசனை கூட்டம் வந்து நடந்துச்சு. அந்த ஒரு கூட்டத்துல பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தான் இக்கட்டான சூழ்நிலையில இருந்து கஷ்டப்படும் போதெல்லாம் எங்களுக்கு உதவி பண்ண ஒரே ஆளு சீனா தான். சீனா தான் எங்களுக்கு தேவையான டைம் எல்லாத்துலயுமே வந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க. நாங்க கஷ்டப்படுற சுச்சுவேஷன் எல்லாத்துலயுமே எங்களை வந்து தூக்கி மேல விட்டுருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல கூட எங்களுக்கு வந்து சீனா வந்து ஹெல்ப் பண்றாங்க. உலகத்திலே சீனா தான் வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த நாடா வந்து இருக்கு. அதனால நாங்க என்ன பண்ண போறோம்னா, சீனா எந்த பாணியில வளர்ச்சி அடைஞ்சாங்களோ அதே மாதிரி பாணியில நாங்களும் கூடிய சீக்கிரத்துல வளர்ச்சி அடைவோம்னு சொல்லி இது மாதிரி பாகிஸ்தான் பிரதமர் வந்து பேசியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் சைனா வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பாகிஸ்தான்ல வந்து பண்ண போறாங்க. இதனால பாகிஸ்தான் வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி போக போகுதுன்னு சொல்லி இது மாதிரி வந்து பேசியிருக்காருங்க. ஆனா இதெல்லாம் நினைக்கும் போதுதான் ரொம்ப கஷ்டமா வந்திருக்கு. ஏன்னா பாகிஸ்தான் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான நிலைமைக்கு போச்சு அப்படின்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணமே சீனா தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஏன்னா சைனா தான் சும்மா இருந்த பாகிஸ்தானை நீங்க வந்து இந்த ப்ராஜெக்ட்ல சைன் பண்ணுங்க, அந்த ப்ராஜெக்ட்ல சைன் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்க கடன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம பாகிஸ்தானை பல விஷயத்துல வந்து இழுத்து விட்டாங்க. இதனாலதான் பாகிஸ்தானோட பினான்சியல் பொசிஷன் இவ்வளவு மோசமா வந்து போயிருக்கு. ஆனா இப்படி எல்லாம் இருந்தப்போ கூட தன்னோட எஜமான விட்டு கொடுக்காம கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டலன்னு சொல்லி பாகிஸ்தான் சைனாவை பெருமையா பேசுறாங்க பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து பார்க்கும் போதாங்க ஆச்சரியமா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.